அனந்தபுரம் அப்படிங்கிற கிராமத்துல கோவிந்து ஷாமலா அப்படின்னு நல்ல மனசு இருக்கிற விவசாயி தம்பதிங்க இருந்தாங்க. பொதுவா நம்ம பார்க்க போனா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே எப்பவுமே நல்ல மனசோட இருக்க மாட்டாங்க. இந்த தம்பதிங்க ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களை ரொம்ப பாசமா நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கல்யாண வயசுல சுதாகர் அப்படின்னு ஒரு பையன் இருந்தான். சுதாகர் கல்யாணம் பேச்செடுத்தா அங்க நிக்கவே மாட்டான். கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். காரணம் கேட்டா சொல்லவே மாட்டான். இப்படி பொறுமை இழந்த அந்த தம்பதிங்க சுதாகரோட நண்பனான கிரீஷத்தை ஒரு இடத்துல கட்டி வச்சாங்க. கிரீஷம் பயந்துகிட்டு, பெரியம்மா, உங்க பையன் கல்யாணம் பண்ணிக்கலன்னா என்ன எதுக்காக கட்டி போட்டிருக்கீங்க? இன்னும் என்னப்பா பண்ண முடியும்? உன்னோட ஃப்ரெண்ட கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொன்னா கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு ஓடி போய்கிட்டு இருக்கான். காரணம் என்னன்னா சொல்ல மாட்டேங்கிறான். அதுக்குதான் தெரிஞ்சுக்க உன்னை கட்டி போட்டிருக்கோம். பெரியம்மா, சுதாகர் எதுக்கு கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறான்னு எனக்கு எந்த உண்மையும் தெரியாது. தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க. இல்ல ஷாமலா, இவன் பொய் சொல்றான். நம்ம பையன் இவங்கிட்ட உண்மையை சொல்லிருப்பான். ஆனா இவன் தான் சொல்ல மாட்டேங்கிறான். இவனும் நம்ம பையனும் சின்ன வயசுல இருந்து ரொம்ப நல்ல நண்பருங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பையன் இவங்கிட்ட உண்மையை சொல்லாம இருப்பானா? இவன் தான் நம்ம கிட்ட சொல்ல மாட்டேங்கிறான். ஐயோ அப்பா, நீங்க சொல்ற மாதிரி அவனும் நானும் சின்ன வயசுல இருந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனா அவன் இந்த உண்மை என்னன்னு என்கிட்ட இது வரைக்கும் சொல்லவே இல்லை. நீங்க என்ன அடிச்சாலும் சரி உதைச்சாலும் சரி, எனக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்ச உண்மையை மட்டும்தான் என்னால சொல்ல முடியும். என்ன வேணா செஞ்சுக்கோங்க. உங்ககிட்ட இருந்து உண்மை எப்படி வர வைக்கணும்னு எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இரு இரு வரோம் இப்போ அப்படின்னு சொல்லி ஷாமலா சமையல் ரூமுக்குள்ள வந்தா. உடனே கிரீஷம் பயந்துகிட்டு, பெரியப்பா, அம்மா எதுக்காக இப்போ சமையலறைக்குள்ள போயிருக்காங்க? அப்போ கோவிந்த கிரீஷத்துக்கு கொஞ்சம் பயத்தை உண்டாக்கலாம் அப்படின்னு இப்படி சொன்னா காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு, பெரியப்பா, அம்மா எதுக்காக சமையலறைக்குள்ள போனாங்க? காரத்தை கொண்டு வரப்பா, காரத்தை கொண்டு வந்து ஏதாவது செய்வாங்க. அப்ப கிரீஷம் பயந்துகிட்டே, காரமா? காரம் எதுக்காக பெரியப்பா? காரத்தை கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்க? ஐயோ, காரம் எதுக்குன்னு புரிஞ்சுக்காத அளவுக்கு சின்ன பையனா நீ? காரத்தை கொண்டு வந்து உங்க பெரியம்மா இன்னும் என்ன பண்ணுவா? உனக்கு வாயில போடுவா. நீ காரத்தை நாக்குல வச்சுக்க முடியாம மிழுங்கிடுவ. அது வயித்துக்கு போன உடனே காரம் தாங்க முடியாம தண்ணி தண்ணின்னு கத்துவ. அப்போ உனக்கு தண்ணிய குடுக்காம உன் வாயிலிருந்து உண்மைய வர வைக்கதான். அப்படி சொன்ன உடனே கிரீஷம் பயந்துகிட்டு தனக்குள்ள தானே, ஐயையோ, இவன் கல்யாணம் பண்ணல அப்படின்னு என்ன போட்டு சாகடிக்கிறாங்க. நான் என்னதான் பண்றது? உண்மையை சொன்னா நண்பனுக்கு துரோகம் பண்ண மாதிரி, உண்மையை சொல்லலன்னா இவங்க என்ன உயிரோட விடவே மாட்டாங்க. கடவுளே என்ன காப்பாத்துப்பா அப்படி நினைச்சுக்கிட்டு பயந்துகிட்டு இருக்கும்போது ஷாமலம்மா கிரீஷத்துக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டை கொண்டு வந்தாங்க. அதை பார்த்த கிரீஷம் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். கோவிந்தா அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தான். தம்பி கிரீஷம், பாரு, உனக்காக அம்மா ஸ்வீட் கொண்டு வந்திருக்கேன், எடுத்து சாப்பிடுப்பா. அம்மா கைய கட்டி போட்டா எப்படி சாப்பிடுறது? சரி, கட்டை அவுத்து விடுறேன், உண்மை என்னன்னு சொல்லிடுறியா?
சரிங்கம்மா, சுதாகர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தா அந்த பொண்ணு உங்களை அம்மா மாதிரி பாத்துக்கணும். அப்படி பாத்துக்கிற பொண்ணு கிடைப்பாளா இல்லையான்னு தான் பயந்துகிட்டு இருக்கான். இதுதான் உண்மையாடா? ஆமா பெரியப்பா, எங்களோட நட்பு மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், இதுதான் உண்மை. இப்படி கோவிந்த கயிறை கழட்டி விட்டாரு. கிரீஷன் ஸ்வீட்டை சாப்பிட்டான். என் பையன் எனக்காக இவ்ளோ யோசிக்கிறானா? பையன் யோசிக்கிறதுல தப்பு இல்லல. நம்ம புள்ள இன்னொரு விஷயத்த கூட கவனிக்கணுங்க. வீட்டுக்கு வர மருமகளை மாமியார் கூட பொண்ணு மாதிரி பாத்துக்கணும். அப்பதான் அவ நம்மள அம்மா மாதிரி பாத்துக்குவா. சரி, விஷயம் என்னன்னு புரிஞ்சு போச்சுல, அவனை கூட்டிட்டு வரேன். சரிங்க, நீங்க போய் அவனை கூட்டிட்டு வாங்க, கல்யாணத்தை பத்தி பேசலாம். கல்யாணத்தை பத்தின்னு சொல்லாதீங்க, அப்புறம் அவன் அங்கிருந்தே ஓடி போயிடுவான் அப்படின்னு சொன்ன உடனே சுதாகரோட டயர் ஷாப் கடைக்கு வந்தாரு கோவிந்து. அப்பா, நீங்க எதுக்காக வந்தீங்க? உங்க அம்மா உன்னை கூட்டிட்டு வர சொன்னாப்பா. அம்மாவுக்கு என்னப்பா ஆச்சு? உங்க அம்மாவுக்கு ஒன்னும் ஆகல, உங்க அம்மாவுக்கு உங்ககிட்ட பேசணுமா, அதனால கூட்டிட்டு வர சொன்னா. அப்படி சொன்ன உடனே கடையை சாத்திட்டு வீட்டுக்கு வந்தாங்க. கிரீஷும் ஸ்வீட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு. உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சு தானே? அந்த மாதிரி பொண்ணு இருந்தா சொல்லுங்கம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். இங்க பாருப்பா, ஒவ்வொரு வீட்டுக்கும் கல்யாணம் ஆயிட்டு வரப்போற மருமக தன்னோட அத்தை மாமாவை அப்பா அம்மா மாதிரி பாத்துக்கணும்னு எல்லாருமே சொல்லி அனுப்புவாங்க. அதை விட முக்கியம், அந்த வீட்டுல இருக்கிற மாமியார் கூட அந்த பொண்ண தன்னோட பொண்ணு மாதிரி பாத்துக்கணும். அப்பதான் அந்த குடும்பமும் நல்லா இருக்கும். இப்படி அம்மாவோட பேச்ச கேட்ட உடனே கிரீஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்பா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அந்த அமிர்தவள்ளி கிராமத்து சம்பந்தத்தை பேசி முடிங்க. சுதாகர், உங்க அம்மா சொன்ன விஷயம் உனக்கு புரிஞ்சதா? எனக்கு வரப்போற பொண்டாட்டிய ரொம்ப அன்பா பாசமா நீங்களும் அம்மாவும் பாத்துக்குவீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சு போச்சுப்பா. இந்த வீட்டுக்கு வரப்போற மருமக கூட உங்களையும் அம்மாவையும் ரொம்ப நல்லா பத்திரமா பாத்துக்குவா அப்படின்ற நம்பிக்கை எனக்கும் இருக்குப்பா. சரிப்பா, நான் அமிர்தவள்ளி கிராமத்து சம்மந்தத்தை பத்தி பேசி பாக்குறேன் அப்படின்னு கோவிந்தா அங்கிருந்து கிளம்பி போனாரு. பையன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான் அப்படின்னு அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அமிர்தவள்ளி கிராமத்து பொண்ணான வைதேகி கூட கல்யாணம் செஞ்சு வைதேகி மாமியார் வீட்டுக்கு வந்தா. அம்மாவும் பொண்டாட்டியும் ரொம்ப நல்லா அந்யோன்யமா இருக்கிறது பார்த்து சுதாகர் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அத்தை, என்னம்மா இந்த வீட்டோட பழக்க வழக்கங்க எல்லாம் எனக்கு தெரியும். எப்போ என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு எல்லாமே எனக்கு தெரியும். காலையில நீங்க சீக்கிரமா எந்திருக்காதீங்க, படுத்து தூங்குங்க. எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன் அத்தை. காலையில வாசலுக்கெல்லாம் நானே கோலம் போடுறேன். கொஞ்சம் இருமா, இந்த வீட்டு பழக்க வழக்கம் எல்லாம் உனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னியே, உனக்கு நான் ஒரு பரீட்சையை வைக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே கோவிந்து சுதாகர் ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. சரிங்கத்த, கேளுங்க. சரிம்மா, உங்ககிட்ட ஒரு 10 கேள்வி கேக்குறேன், அதுக்கு நீ நல்லபடியா பதில சொல்லணும். இப்படி ஒரு கேள்விக்கு தப்பா பதில் சொன்னாலும் நான் வச்ச பரீட்சையில நீ ஃபெயில் ஆன மாதிரி தான். சரிங்கத்த, நான் வாரத்துல என்னைக்கெல்லாம் வாசல்ல கோலம் போடுவேன்?
வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை. அந்த பதில கேட்ட உடனே ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி ஷியாமலம்மா ஒன்னடுத்து ஒண்ணு அப்படின்னு நிறைய கேள்விங்களை கேட்டாங்க. அது எல்லா கேள்விக்கும் வைதேகி சரியான பதில சொன்னா. அதை கேட்டு மாமியார், எனக்கு புரிஞ்சிருச்சுமா, நீ என்ன அம்மா மாதிரி பாக்குற அப்படின்னு. உங்க அம்மா மாதிரி மட்டும் அல்லாத்த, நான் உங்களுக்கு அம்மா தான். சரி, என் கூட வெளியே வாங்க, உங்களுக்கு தலைக்கு கொஞ்சம் எண்ணெய் வச்சு பேன் பாக்குறேன், தலை வாரி விடுறேன், வாங்கத்த. எதுக்குமா இப்போ? ஐயோ அத்தை, நான் கூப்பிடுறேன்ல வாங்க அப்படின்னு மாமியார வெளியே கூட்டிட்டு வந்து ஒரு மணை போட்டு உக்கார வச்சு அவளும் ஸ்டூல்ல உக்காந்து மாமியார் தலைக்கு எண்ணெய் வச்சு சீவி விட்டுக்கிட்டு இருந்தா. அதை பார்த்த சுதாகர் கோவிந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. சுதாகர், இப்ப உனக்கு சந்தோஷமா இருக்கா? ஆமாப்பா, மாமியார அம்மா மாதிரி பாத்துக்கிற மருமக கிடைச்சது நான் செஞ்ச பாக்கியம்பா. மட்டும் இல்லப்பா, வைதேகி மாதிரி ஒரு மருமக கிடைச்சதுக்கு உங்க அம்மா கூட ரொம்பவே புண்ணியம் பண்ணிருக்கணும். இப்போ இருக்கிற பொட்ட பசங்களே இப்படிதான். வீட்ல பொட்ட பசங்க அப்பா அம்மாவோட பேச்சையே கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது மாமியார் மாமனாரோட பேச்ச எந்த மருமக கேப்பா? நீங்க சொல்றது என்னமோ உண்மைதான். எங்கோ ஏன் போறீங்க? நம்ம பஞ்சாயத்து ஆபீஸ் நாகேஷ் இருக்கான்ல, அவனுக்கு வந்த பொண்டாட்டி என்ன பண்ணா? அவளோட மாமியார் அவளை ரொம்ப நல்லா தான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த பொண்ணு தன்னோட மாமியார அடிக்கிறது உதைக்கிறது அப்படின்னு இருந்ததுனால அந்த அம்மா வலிய தாங்க முடியாம செத்துட்டாங்க. அப்பா, நான் கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு இது கூட ஒரு காரணமா தான் இருந்துச்சு. அப்பா, நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு என்னோட அப்பா அம்மாவான உங்களுக்கு நான் கஷ்டம் கொடுக்க கூடாது இல்லையாப்பா? அப்படியெல்லாம் இல்லப்பா. வைதேகிய பாத்தியா, இந்த பக்கம் அவளோட அப்பா அம்மா பேச்சையும் கேக்குறா, இந்த பக்கம் அத்தை மாமா பேச்சையும் கேக்குறா. வீட்டு வேலை வெளி வேலைன்னு எல்லா வேலையும் செய்றா. அவ மனசுக்கு வந்த மாதிரி பேசுறா. இந்த மாதிரி இருந்தா எல்லாருக்குமே சந்தோஷம் தானே? ஆமாப்பா, வைதேகி என் பொண்டாட்டியா கிடைச்சது உண்மையிலேயே நான் செஞ்ச பாக்கியம்தான். அப்பா புள்ள பேசிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில வைதேகி எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சமைச்சு எல்லாருமே டைனிங் டேபிள்ல உக்காந்துக்கிட்டு சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு சாப்பிட்டு முடிச்சாங்க. வைதேகி கூட தன்னோட புருஷன் வீட்டுல ரொம்ப நல்லா வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தா. முதல்ல கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு பயந்துகிட்டு இருந்த சுதாகர் அம்மாவோட பேச்ச கேட்டு தன்னோட அம்மா தனக்கு வர மருமகளை அம்மா மாதிரி பாத்துக்குவேன் அப்படின்னு வாக்கு கொடுத்ததுனால அவனும் சந்தோஷப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவன் நினைச்ச மாதிரியே வைதேகி கூட அவளோட அத்தை மாமாவை அவளோட சொந்த அப்பா அம்மா மாதிரி ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டா. இப்படி அந்த குடும்பமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
சிங்காரம் பள்ளி அப்படிங்கிற ஊர்ல பழைய வீட்ல இருக்கிற சுதாகர் வைதேகி அப்படிங்கிற ஏழை புருஷன் பொண்டாட்டி வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா என்ன பிரயோஜனம், அவங்களால ரெண்டு நேரம் வயிறு நிறைய சாப்பிட முடியாது. மைதிலி மோஹித் அப்படிங்கிற ரெண்டு பசங்க இருந்தாங்க. ஒரு சின்ன அடுப்புல சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. வயிறு நிறைய சாப்பிட முடியாது. பசங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு நல்ல துணி இல்ல. அவங்களுக்கு அதிகமா சொத்து எதுவுமே இருக்கல. அதே ஊர்ல இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல அவங்க ரெண்டு பேரும் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டதுனால, அப்பா நாங்க ரெண்டு பேரும் பாட்டி வீட்டுக்கு போறோம். ஆமாப்பா, நாங்க ரெண்டு பேரும் லீவ் விட்டுருக்காங்கல்ல, பாட்டி வீட்டுக்கு போறோம். இருக்கிறதுல நம்ம நம்ம வீட்லயே இருக்கணும். அப்பா, இது வீடு இல்லப்பா, குடிசை. சரிம்மா, நம்ம இருக்கிறதுல இந்த குடிசை வீட்லயே இருக்கணும்னு அப்பா சொல்றாரு. அது இல்லம்மா, எதுக்குமா நாங்க பாட்டி வீட்டுக்கு போறோம்னா நீங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? புரியுதுமா, இங்க கஞ்சி சாப்பாட சாப்பிடுவீங்க, பாட்டி வீட்டுக்கு போனா குழம்பு சாப்பாடு சாப்பிடுவீங்க, அப்படிதானே? அதுக்காக தானே போறீங்க? அது இல்லப்பா, நீங்க சொல்றது என்னவோ உண்மைதான். எங்களுக்கு தெரியுமா நீங்க எதுக்காக பாட்டி வீட்டுக்கு போனோம்னு சொல்றீங்கன்னு. ஆனா உங்களை பாட்டி வீட்டுக்கு அனுப்ப மாட்டோம். எதுக்குப்பா? எங்களுக்கு பிடிக்காதுப்பா. எந்த காலமா இருந்தாலும் நம்ம எல்லாரும் ஒரே வீட்டுல தான் இருக்கணும். பாட்டி வீட்டுக்கு போறேன், தாத்தா வீட்டுக்கு போறேன்னு சொல்லக்கூடாது. அப்பா, எதுக்காகப்பா எப்பவுமே நாங்க பாட்டி வீட்டுக்கு போறோம் அப்படின்னு சொன்னா சரின்னு சொல்லுவீங்க, ஆனா இன்னைக்கு வேண்டான்னு சொல்றீங்க? நீங்க ரெண்டு பேரும் போகவே கூடாதுன்னு அழுத்தி சொல்றீங்க. வேண்டாமா, நீங்க சாப்பிடுற அந்த ரெண்டு வாய் சாப்பாடுக்கு உங்க பாட்டி வீட்டுக்கெல்லாம் போய் வேண்டாத திட்டெல்லாம் வாங்காதீங்க. எந்த காலமா இருந்தாலும் நம்ம வீட்லயே இருக்கிற கூலோ கஞ்சியோ குடிச்சுக்கிட்டு நம்ம சந்தோஷமா இருந்துக்கலாம். போறோம் அப்படின்னு கேட்காதீங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்பாவோட கஷ்டத்தை ரெண்டு பசங்களும் புரிஞ்சுக்கிட்டு, சரிங்கப்பா, நீங்க இவ்ளோ சொல்லும் போது நாங்க யாரு வீட்டுக்கும் போக மாட்டோம். இந்த லீவுல நம்ம வீட்டுக்கிட்ட கொஞ்ச நாள் விளையாடுறோம், இன்னும் கொஞ்ச நாள் வயலுகிட்ட விளையாடுறோம்ப்பா, இன்னும் கொஞ்ச நாள் தோட்டத்துல விளையாடுறோம்ப்பா அப்படின்னு பசங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த வார்த்தையை கேட்டு சுதாகர் வைதேகி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி கஞ்சி குடிச்சிட்டு எல்லாமே படுத்து தூங்குனாங்க. அந்த குடிசையில வெயில் அதிகமா இருந்ததுனால பசங்களுக்கு வேர்த்துட்டு தூக்கம் வரல. சுதாகர் வைதேகி வயல்ல கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதுனால நல்லா படுத்து தூங்கிட்டாங்க. பசங்க எந்திரிச்சு குசுகுசுன்னு பேசிக்கிட்டு, அக்கா வாக்கா, வீட்டுக்குள்ள படுத்து தூங்க முடியல, நம்ம ரெண்டு பேரும் வெளியே மெத்த போட்டுட்டு படுத்து தூங்கலாம். ஆமாண்டா, ரொம்ப வெயில் அடிக்குது. அப்பா கிட்ட ஒரு ஃபேன் வாங்குங்க அப்பா சொன்னா, இப்ப காசு இல்லம்மா, இன்னொரு நாள் வாங்குறேன்னு சொல்லுவாரு. அக்கா, சத்தம் போட்டு பேசாத, அப்பா அம்மா எந்திரிச்சிடுவாங்க, நம்ம நிதானமா வெளியே போலாம் அப்படின்னு வெளியே வந்தாங்க. வெளியே வந்து பார்த்தப்போ அங்க ஒரு மெத்த இருந்துச்சு. அப்பா அம்மா வீட்டுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கும்போது பசங்க ரெண்டு பேரும் வெளியே வந்து பயப்படாம நல்லா சந்தோஷமா பேசிக்கிட்டு அந்த மெத்தையில படுத்து தூங்குனாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. மறுவது நாள் காலையில விடிஞ்சப்போ தேஹி சுதாகர் வயல் வேலைக்கு போனாங்க. மைதிலி மோஹித் வீட்டுக்குள்ள உக்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, நீ எனக்கு கணக்க சொல்லிக் கொடு.
சொல்லித்தரேன்டா தம்பி, கூட்டுறது கழிக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரோஹித், அக்கா எங்களுக்கு மிஸ் அவ்வளோதான்க்கா சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிடா தம்பி, இப்ப நம்மளே அது ரெண்டுத்தையும் கத்துக்கலாம். கூட்டுறது அப்படின்னா பிளஸ் அப்படின்னா ஒரு நம்பருக்கு இன்னொரு நம்பரை சேர்த்து சொல்லணும், அதுதான் பிளஸ். அப்படின்னா 2க்கு 2 சேர்த்தா 4 ஆகும், 4க்கு 2 சேர்த்தா 6 ஆகும். தெரியும்க்கா. அப்போ நான் உனக்கு நிறைய நம்பரை போட்டு கொடுக்கறேன், நீ அதை செய்றியா? சரி அக்கா. இப்படி அக்கா தம்பி ரெண்டு பேரும் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பசேல்னு இருக்கிற வயல்ல சுதாகர் வைதேகி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, இங்க எனக்கு இப்பதான் ஞாபகத்துக்கு வந்துச்சு, நம்ம காலையில வரும்போது சதானந்த ஐயாவை பார்த்துட்டு வந்திருக்கலாம். அவங்க மட்டும் வீட்டுக்கு போனா பசங்க பயப்படுவாங்க. ஐயோ வைதேகி, ஐயோ வைதேகி, ஆமா வயலுக்கு தண்ணி ஊத்தணும்னு அவசரத்துல அப்படியே கிளம்பி வந்துட்டேன். சாயங்காலம் போய் பார்த்துட்டு வரேன். அதுக்குள்ள அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் வயலுக்கு வேலைக்கு போயிருக்கோம்னு தெரிஞ்சுக்கிட்டு திரும்பி போயிடுவாங்க. உடம்பு சரியில்லாத இருந்த நம்ம பையனை காப்பாத்தணும்னு நம்ம வாங்கின கடன் நம்ம தலைமையில வந்து உக்காந்துருக்குங்க. பயமா இருக்குங்க. கவலைப்படாத வைதேகி, அந்த கடவுள் இருக்கான். நம்ம பையன் கிணத்துல விழுந்தப்போ நம்ம கிட்ட ஒரு ரூபா காசு இருக்கல. கடவுள் நம்மளுக்கு சதானந்த ஐயா ரூபத்துல வந்து உதவி பண்ணாங்க. ஆனா நம்ம உதவின்னு நினைச்சோம், ஆனா அவங்க கடன் கொடுத்திருக்காங்க. ஒரு விதத்துல அவருதான் நம்மளுக்கு நல்லது செஞ்சாரு. அப்படி என்னங்க அவங்க நல்லது செஞ்சாங்க? நம்ம பையன் சாவறதுக்கும் பொழைக்கிறதுக்கும் இருந்தப்போ அவர்கிட்ட நம்ம போய் காசு கேட்டப்போ எவ்வளோ என்னன்னு கூட கேட்காம எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நம்மள ஹாஸ்பிட்டல்ல போய் பணத்தை முதல்ல கட்டுங்கன்னு சொன்னாரு. ஹாஸ்பிட்டல்ல இருந்து நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே பணத்தை பத்தி பேசினாரு. அத நீ மறந்துட்டிய வைதேகி? இல்லங்க, நான் அதெல்லாம் யோசிக்கவே இல்லைங்க. வெயிலு குறைஞ்சு போச்சு, சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் இன்னைக்காவது சதானந்த ஐயாவை பார்த்து பேசலாம் அப்படி சொல்லி வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வைதேகி கூட எதுவுமே பேசாம வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்பவே சதானந்தம் அவங்களோட குடிசை வீட்டுக்கிட்ட வந்து, சுதாகர், சுதாகர், வெளியே வாடா. இந்த சத்தத்தை கேட்ட உடனே பசங்க ரெண்டு பேரும் பயந்துகிட்டு வெளியே வந்தாங்க. ஏ பசங்களா, உங்க அப்பா எங்க அப்படின்னு கேட்ட உடனே மைத்திலி ரொம்ப பயந்துட்டா. வயலுக்கிட்ட போயிருக்காங்க. உங்க அப்பா அம்மா வயலுக்கிட்ட இருந்து வந்த உடனே என்ன வீட்டுல வந்து பார்க்க சொல்லு. இப்படி வீட்டுக்கு பூட்டு போட்டு உங்க அப்பா அம்மா வந்தா வீட்டுக்கு வர சொல்லு, அப்பதான் உங்க வீடு உங்களுக்கு சொந்தமாகும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. பசங்க ரெண்டு பேர் வெளியில இருக்கிற அந்த மெத்தையில உக்காந்து இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வைதேகி சுதாகர் வீட்டுக்கு வந்தாங்க. பசங்க ரெண்டு பேரும் வெயில்ல உக்காந்து இருக்கிறதும் வீட்டுக்கு பூட்டு போட்டு இருக்கிறதும் பார்த்து சதானந்தம் வந்தாருன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னங்க இது, கொஞ்சம் கூட கருணையே இல்லாம பசங்களை இப்படி வெளியே உக்கார வச்சுட்டு? சரி வைதேகி, பசங்களை கூட்டிக்கிட்டு ஒரு மரத்தடியில உக்காரு, நான் போய் சதானந்த ஐயா கிட்ட பேசி சாவி கொண்டு வரேன். சரிங்க அப்படின்னு சொல்லி வைதேகி பசங்களை மரத்துக்கடியில கூட்டிட்டு வந்தா. மரத்துக்கடியில இருக்கிற கல்லு மேல உக்காந்துருந்தாங்க. சுதாகர் சதானந்த ஐயா வீட்டுக்கு வந்தான். சதானந்த ஐயா வெளிய உக்காந்துருந்தாரு.
வீட்டுக்கு பூட்டு போடலனா நீ என் வீட்டாண்ட காலடி எடுத்து வச்சிருக்க மாட்ட. ஐயா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க ஐயா. காசு எங்கேயுமே ரெடி ஆகல. காசு ரெடி ஆகாம என் வீட்டு பக்கம் வராதேன்னு நீங்க தானே ஐயா எனக்கு சொன்னீங்க. அதுக்குதான் ஐயா. அப்போ நான் சொல்றத கூட சரியா கேட்டுக்கோ. எனக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துட்டு உன்னோட வீட்டு சாவிய கொண்டு போ. ஐயா, அப்படி இல்லைங்க ஐயா. முதல்லயே வெயில் காலம், நீங்க வீட்டுக்கு பூட்டு போட்டுட்டீங்கன்னா பசங்க வேற லீவுல இருக்காங்க, வீட்டுக்கு வெளியவே உக்கார வேண்டியதா இருக்கும். தயவு செஞ்சு வீட்டு சாவி கொடுங்க ஐயா. நீ எவ்வளவு கெஞ்சினாலும் சரி, அழுந்தாலும் உனக்கு வீட்டு சாவிய கொடுக்க மாட்டேன். ஐயா, அப்படி சொன்னா எப்படிங்க ஐயா? நானும் என் பசங்களும் எங்க இருக்கிறது? அப்ப நான் ஒரு வேலை செய்யுங்கடா, உங்களோட வயல் இருக்கல, அங்கேயே போய் ஒரு குடிசைய போட்டுக்குங்க. அதுக்கு உங்க முதலாளி ஒத்துக்கலைன்னா வயல்லையே ஒரு புதரை பாத்துக்கிட்டு அங்கே இருங்க, கிளம்பு இங்கிருந்து. இப்படி சதானந்தம் ரொம்பவே கோவப்பட்டாரு. சுதாகர் எவ்வளவுதான் கெஞ்சினாலும் வீட்டு சாவி குடுக்கல. சுதாகர் அழுதுகிட்டு மரத்துக்கடியில உக்காந்துருக்கிற பொண்டாட்டி பசங்க கிட்ட வந்தாரு. சதானந்தம் வீட்டுக்கிட்ட போனப்போ அங்க நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். அப்பா பரவாயில்லப்பா, இப்போ எப்படியும் வெயில் காலம் இல்ல, நம்ம வயல்லையே போய் அங்கேயே ஒரு குடிசை போட்டு தங்கலாம். அங்க காத்து சில்லுன்னு வரும், நல்லா தூக்கம் வரும். ஆமாப்பா, வயலுக்கிட்டயே விவசாயியோட குடும்பம் நல்லா இருக்கும். ஆமாங்க, வாங்க நம்ம வயலுக்கிட்டயே போய் ஒரு குடிசை போட்டுக்கிட்டு இருக்கலாம். அப்ப யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லல்ல. இப்படி பொண்டாட்டி பசங்க சொன்ன உடனே சுதாகருக்கு கூட அது பிடிச்சு போச்சு. சரி வைதேகி, நீங்க வயலுக்கிட்ட வாங்க, நான் வயலுக்கிட்ட போய் வயலோட முதலாளி கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வயலோட முதலாளி அங்க வந்தாரு. ஐயா, நானே உங்களை பாக்கலான்னு வந்தேன். விஷயம் புரிஞ்சு போச்சுப்பா, அதனாலதான்ப்பா உங்களை பாக்கலான்னு வந்தேன். இனிமே எங்க தங்குவீங்க, எங்க இருப்பீங்க, என்ன சாப்பிடுவீங்க? ஐயா, நீங்க ஒத்துக்கிட்டா அந்த வயல்லையே நாங்க ஒரு குடிசையை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். என்னது, வயலுக்கிட்டயே வீடா? எப்படி இருப்பீங்க சுதாகர்? ஐயா, நீங்க ஒத்துக்கிட்டா போதும், வயலுக்கு எந்த ஆபத்து வராத மாதிரி குடிசையை கட்டிக்கிறோம். சரி சுதாகர், எங்க இருந்தாலும் நீங்க நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கும் வேணும். அப்படி சொல்லி துர்காயா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் சுதாகர் வயலுகிட்ட வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு வீட்டை கட்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கு தேவையான பொருளுங்களை கொண்டு வந்து அன்னையிலிருந்து அங்கேயே சந்தோஷமா வாழ்க்கைய நடத்துனாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.